ஈச்சரி போற கை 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 சூப்பர் அருமடா.
கோயமுடி கதுவார்பட்டி சிதம்பரம் மாடு முடிஞ்சா புடிச்சு பாரு.
கவுதார்பட்டி சிதம்பரம் மாடு டோக்கனே கொடுக்கல அவரு. அருமை அருமை.
நல்லா அட்டன் பண்ணு தம்பி.
மாடு ரிட்டர்ன் வாங்க. வெள்ளை மாடு
அட மாச்சா போட்டியாப்பா, நல்லா கைதுட்டு, ஜோரா கைதுட்டு.
கை தட்டி அப்படி உற்சாகப்படுத்தியா.
பெண்கள்லாம் குலவை போடலாம்.
சூப்பர்.
ஆமா
அவங்க பட்னியா கிடக்க.
புதுக்கோட்டை நகர்மன்ற உறுப்பினர் சுப செந்தில்குமார் மாடு புடிச்சு ஒரு ஆளு.
தம்பி, எல்லை கொடுத்து போங்க.
என்னப்பா பிரைஸ்?
ஒரு ஒயர் கட்டில்பா.
ஒரே கட்டு புரியா தம்பி, புடிச்சுவாரு ஒரு ஆளு. அதிமுக பாசறை கருப்பையா சார்பாக சிறப்பு பரிசு 500.
ஏய் தம்பி,
புடிச்சுடியா நகர்மன்ற உறுப்பினர் அண்ணன் சுப செந்தில் அவர்கள் மாடுதான். புடிச்சுவார் ஒரு ஆளு, ஒரு ஆளு.
ஏய் ஏய் தம்பி, இப்படி பண்ணா பரிசு கிடையாது தம்பி. பரிசு கிடையாதுப்பா, பரிசு கிடையாது.
ரொம்ப நேரமா மாடு பிடி போடல, பிடிக்கலாம். ஒரு ஆளு புடிச்சுவார் தம்பி, புடிச்சா கவுண்டிங் உண்டு, புடிச்சுவாரு. ஒரு ஆள் மாட்டை கழுப்பிடுப்பா
தம்பி இப்படி பண்ணாத தம்பி, அண்ணனை கூப்பிட்டு சொல்லுவா.
தம்பி, மாட்டுக்கார வெளியே போயிருங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர்யா.
அரமடா
சுப செந்தில்குமார் மாடு சூப்பர் மாடியா. நகர்மன்ற உறுப்பினர் சுப செந்தில் மாடு கரடி சாத்து சூப்பர் மாடு சூப்பர்.
நொறுக்கி அடிக்குதியா? அடடா, வடக்கே தெற்கே போய் போய் பாய்தியா.
நல்ல பிரைஸ் போட்டு விடுங்க. நல்லா சூப்பர்யா. புடி தம்பி, ஓட்டு. மஞ்சள் போடாத.
தம்பி மஞ்சள் போடாத தம்பி, மஞ்சள் போடாத.
ஒரு ஆளு, ஒரு ஆள், யாராச்சும் ஒரு ஆளு புடி புடி புடிக்கலாம். ஒரு ஆளு கவனம். மாடு வெற்றி பெற்றது.
ஃபேமஸ் மட்டன் சிக்கன் சென்டர் வழங்கும் உள்ளூர் வளையாண்டிப்பட்டி வழங்கும் சிறப்பு பரிசு 500 ரூபாய்.
கும்முப்பட்டி குருசாமிக்கு வந்த மாடுப்பா. அண்டகுளம் நாகராஜ் மாடு.
தம்பி மாட்டை விளையாட்டியா?
கும்முப்பட்டி குருசாமிக்கு வந்த மாடு, அண்டகுளம் நாகராஜ் மாடு.
மாடு ரிட்டர்ன் பா,
மாடு ரிட்டர்னு,
மாடு ரிட்டர்ன் வருது.
மாடு ரிட்டர்ன்,
மாடு ரிட்டர்னு,
கவனமா இருங்க வீரர்கள்.
மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்னு. தம்பி போன மாட்டா ஏன் ரிட்டர்ன் திருப்புவீங்க?
தம்பி தம்பி வேடிக்கை மாட்டுக்கார, ஏய் மாட்டை மறிச்சு விடாத, போட்டு ஆகுவா. டேய் துண்டு சுத்தாத தம்பி, பாதையை காமிச்சு விடாத, போட்டான்
ஒதுங்க போயிருங்களா? போ போடு விடு போட்டோம்.
தம்பி தம்பி போட்டுப்பா.
போட்டுப்பா விடுப்பா. போடு ஒன்னே போடு. அப்படிதான்
உள்ள நிக்கிற மாட்டுக்கு பா மாடு ரிட்டர்ன் பா.
மாடு ரிட்டர்ன் வருது. திறக்காத கதவை.
விடுப்பா மாடு. ஏய் தம்பி பத்தாலையா? மேலேறியா? மேலேறு. மாடு மாடு இருக்கு. ஒதுக்கி விடியா போட்டோம்.
பாதை தெரியாம சுத்துடா
மாட்டை ஒதுக்கி விடியா போட்டோம்.
அண்ணா வெளியேத்தின. ஏய் கை கட்ட தம்பி, டேய் தம்பி 160.
தம்பி ஏய் சும்மா இருக்க மாட்டியா? போன மாட்டை ரிட்டர்ன் வந்த மாட்டையா பிடிச்சி பண்ணிட்டு இருக்க?
தம்பி. மாட்டுக்கார நீ தள்ளிக்கிறா, அதுவா போயிருந்தா நீங்க தேக்கி விடாதீங்களா
ஒவ்வொரு மாட்டுக்கும் 10 நிமிஷம் ஆகுதுப்பா. ஏப்பா இப்படி பண்றீங்க? மத்த மாடு அவுக்கிறது இல்லையா? இருக்காங்கண்ணே, கொஞ்சம் வெளியேத்துப்பா.
தம்பி. பாய்ச்சல் கட்டாதப்பா.
தம்பி மாடு எதுக்கு நிக்குது, கொஞ்சம் கவனமா இருங்க. உள்ள இருக்க நிக்கிறவங்க கவனமா இருங்க. வாடியில இருக்கவங்க
மாடு ரிட்டர்னியா?
மாடு ரிட்டர்ன் வருங்க தம்பி.
மாடு பத்துற மாடு ரிட்டர்ன் ரிட்டர்ன் கத்துற எங்கேயா பாத்துக்க? உங்க நல்ல கதை சொல்றோம்.
ஏய் அறுத்து போட்டு. ஏய் தம்பி யாரும் பிடிக்காத, பழி வழி காட்டி போட்டு அந்த மாடு.
இருப்பா, ரெண்டு மாடு போட்டு விடு.
கிரகம்டா.
ரெண்டு மாடு போட்டு விடுங்க. டேய் தம்பி வாடா.
போயிருப்பா, அப்படியே போயிருப்பா.
டேய்
ரொம்ப நன்றி. அந்த மாடு மருது மாடியா புரிஞ்சு மாடு, ஒரு ஆளு சூப்பர் மாடு புரிஞ்சு மாடு.
டேய் தம்பி, பரிசு கிடையாது. இப்படிலாம் பண்ணினா
பரிசு கிடையாது.
காட்டுப்பட்டி நாகராஜ் குடியார் மாடு, நாச்சியார் குரூப்ஸ் மருது சூப்பர் மாடு புரிஞ்சு பாரு.
என்ன
அருமையா போதியா. அடுத்த மாடு, அடுத்த மாடு. மாட்டை கொஞ்சம் லாசர் லாசர் கொஞ்சம் மாடு, கருப்பா தொண்டைமான் மாடுப்பா. மாட்டின் பேர் வெள்ளையன்.
அண்ணா அண்ணா கொஞ்சம் எல்லை கொடுக்கும்.
முக்காணிப்பட்டி லாசர் கொஞ்சம் மாடு, சேனா ஆனா லாசர் கருப்பா தொண்டைமான் மாடு.
ஏ புழு கலர் டிஷர்ட்
புடிச்சு பாரு, புடிச்சு பாரு.
தம்பி, அண்ணா கொஞ்சம் எல்லை கொடு போனேன். கொஞ்சம் எல்லை போட்டு போ.
இங்க பாரு, மாட்டுக்கார தள்ளி போயில பரிசு கிடைக்காது.
என்ன பரிசு கிடையாது, பரிசு கிடையாது.
தம்பி லேட் பண்ணாத மாட்டுக்கு
பரிசு கிடைக்காது. மாட்டுக்கார எல்லாம் தாண்டி போயிரு.
தம்பி மாட்டுக்கார வெளியே போயிரு, பரிசு இல்ல இல்லாட்டி.
தம்பி இப்படி பண்ணு.
தம்பி மாட்டுக்கார வெளியே போயிரு, எங்களை திரும்பி போய் அவங்களுக்கு எதிர
மாட்டுக்கார பரிசு கிடைக்காது. மாட்டுக்கார பரிசு கிடைக்காது. எல்லாம் தாண்டு, எல்லாம் கூட தாண்டு. அப்பா பரிசு கொடுக்காதப்பா.
பரிசு கிடையாது தம்பி, பரிசு.
பரிசு கொடுக்காத. பரிசு கிடையாது.
டேய் டேய் இந்தரா உறஞ்சிட்டாங்க.
பரிசு கிடையாது. பரிசு கிடையாது.
அதே இடத்துல உறஞ்சி போய் நிக்கிறாப்புல.
பரிசு கிடையாது. எல்லாம் தாண்டு, பரிசு கிடையாது.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு 20 நாள், 20 நாள் டைம் ஆச்சு. கேஎல் மாடு, மட்டையம்பட்டி கேஎல் மாடு, முத்துராக்கு டிராவல்ஸ். இல்லை, மாடு வெற்றி பெற்றது.
டைனிங் டேபிள்யா அண்ணே, பிரைஸ் ஒரு அடி சொல்ல சொல்லுங்க. திமுக மாவட்ட செயலர் செல்லப்பாண்டி டைனிங் டேபிள்யா.
புடியா சூப்பர் மாடு. ஒரு ஆளு, ஒரு ஆள் புடிச்சு பாரு. ஆ அருமையா போகுது மாடு.
அப்படியே இருந்துட்டு போயிருக்கப்பா.
மதுரை மேலமலை எஸ்டி பிரகாஷ் சார்பாக வந்த மாடு, திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் விஜி மாடுப்பா. சாத்த மாடு.
வடவாள ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மாரிமுத்து வழங்க.
நத்தம் சாத்தவன் பாரு. ஆச்சரா ஆச்சரா சூப்பர் சூப்பர்.
வடவாள ஊராட்சி மன்ற
கொஞ்சம் வாங்க சார், போலீஸ் டாடா ஏசி கொஞ்சம் வாங்க.
ஒரு துண்டு கமிட்டி, கமிட்டி ஒரு துண்டு கொடுப்பா.
புடிச்சிருக்காப்ல, அருமையா புடிச்சிருக்காப்ல.
சார் மாடை அவுக்காதீங்க, மாடை அவுக்காதீங்க.
மாடு பிடிபட்டது.
அந்த போலீஸ் டாடா ஏசி கொஞ்சம் வாங்க.
பண்ணியா ஏ 270 ஏன்னா வெள்ளையா
டாடா ஸ்பேர்
வெளியே போங்கப்பா.
விழா கமிட்டி, விழா கமிட்டி அந்த 270 நல்லா புடி, தைரியமா புடி.
கமிட்டி அவங்க வெளியே அனுப்புப்பா.
அத்துணை மாடுகளுக்கும் ஒரு தென்னங்கன்று இருப்பான். அன்னை பைசா இருப்பாங்க.
ஸ்ரீ நாகநாதன் முள்ளூர் மீ ஆதீஸ்வரன் மாடியா. ஆதீஸ்வரன் மாடு ஊராட்சி மன்ற தலைவர் முள்ளூர் மாடு. உச்சாணி ஐயனார் கோயில் தலைவர். பள்ளிக்கூடத்து போய் எங்கெல்லாம் வந்துட்டேன். ஐயப்பா.
புதுக்கோட்டை நாம் தமிழர் கட்சி நடுவர் மாவட்ட செயலாளர்
திரு சசி அவர்கள் கொண்ட மாடு செங்கங்குடி முத்துமாரியம்மன் கோயில் மாடியா. சூப்பர்.
ஒரு டைனிங் டேபிள்யா.
முக்காணிப்பட்டி பால்ராஜ் சார்பாக வந்த மாடு கீரனூர் கேட்டு மணி அமர்வு மாடியா. அமர்வு முக்கால்பட்டியே தெரியப்பா.
வடவாள ஊராட்சி மன்ற தலைவர் ஞானப்பிரகாசம் ஒரு டைனிங் டேபிள் அந்த
கீரனூர் கேட்டு மணி அமரன் மாடியா, அமரன் மாடு தொட்டப்பா.
மாட்டுக்கு
ஒரு டைனிங் டேபிள் பா.
அப்பா இங்க பாரு, லைனை தாண்டி உள்ள வந்தா மாட்டுக்கு பிரைஸ் கிடையாது.
பரிசே கிடையாது.
கொடிக்கு அங்கிட்டு போயிரு, அந்த கொடிக்கு அந்த பக்கம் போயிரு.
திருவரங்குளம் பிரபு மாடு வடவாளம் துணைத் தலைவர் மாரிமுத்து அவர்கள் வந்த மாடு.
வடவாள ஊராட்சி மன்ற தலைவர் ஞானப்பிரகாசம் ஒரு டைனிங் டேபிள் உள்ள இருக்க மாட்டுக்கு.
திருவரங்குளம் தானே? திருவரங்குளம் தான் நான் வாசிக்கிறேன்.
ஏய் தம்பி வெளில போ தம்பி, நான் பரிசு கிடையாது.
திருவரங்குளம் தான் நான் வாசிக்கிறேன். திருவரங்குளம் பிரபு மாடு வடவாளம் துணைத் தலைவர் மாரிமுத்து அவர்களுக்கு வந்த மாடு.
ஏய் தம்பி பரிசு இல்லை தம்பி, பரிசு கிடையாதுப்பா.
நண்பா ஒரு ஆள் பிடிக்க, கொம்பை பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி போடக்கூடாது.
73 73 இங்க வா, அங்கே சோவா கட்டுற, இங்க வாயா.
அதிகாரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, தப்பு பண்ணக்கூடாது.
ஆமா ஏய் உருமா அங்க போப்பா, பரிசு கிடையாது தம்பி.
ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடிப்பா.
மஞ்சள் டிஷர்ட் போனேன் போனேன்.
சரி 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 சரி, ஒரே ஆள் பிடிப்பா. ரெண்டு பேரும் பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும். திருவரங்குளம் பிரபு மாடு வடவாளம் துணைத் தலைவர் மாரிமுத்து அவர்களுக்கு வந்த மாடு.
வடவாள ஊராட்சி மன்ற தலைவர் ஞானப்பிரகாசம் வழங்க ஒரு டைனிங் டேபிள்யா.
Super super super. ஆத்தி ஜாரிச்சு ஒழுங்காரு பாத்துரு தம்பி.
டோக்கன் வாங்கி கொடுங்க, டோக்கன் வாங்கி கொடுங்க. நிக்கிற ஊருக்கு
முடிஞ்சா புடிச்சுப்பா, முடிஞ்சா புடிச்சுப்பா.
தொட்டப்பா முக்கானப்பட்டியே அதருங்க. கிட்டு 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 நடக்குது, ஊரே அதருப்பா. Super super super. மாடு வெற்றி பெற்றது.
உள்ள இருக்க
முனியான்பட்டி சார்பாக, முனியப்பட்டி சார்பாக, சேலம் மாவட்டம் முக்கான்பட்டி சார்பாக, சேலம் மாவட்டம் உழுபுரம் அருள் மாடியா
ஏய் மாட்டை கொண்டா இழுத்துட்டோடா.
ஒரு டைனிங் டேபிள் வாங்கிப்பா, டைனிங்
மாடு.
சார் அப்படியே பின்னாடி பாருங்க சார், பின்னாடி பின்னாடி பாருங்க.
டேபிள்யா.
நாரங்கம்பட்டி groups Vijay Bros SP Gurumurthy மாடியா, SP Gurumurthy மாடு.
ஏய் அடுத்த மாடு என்னாச்சு? அடுத்த மாடு என்னாச்சு?
விஜய் பிரதர்ஸ் SP Gurumurthy மாடு. தோட்டப்பார்.
ஏய் தம்பி, புளு கலர் சட்டை. ஏய் தம்பி, அங்க போற தம்பி, எல்லை கொடுப்பா.
நரங்கம்பட்டி கேடி குரூப்ஸ் விஜய் பிரகாஷ் எஸ்பி குருமூர்த்தி மாடியா.
மாட்டை அனுப்புங்க. என்னாச்சு மாடு? என்னாச்சு?
தம்பி, எல்லை கொடுப்போம்.
என்னாச்சு? மாடு டெஸ்ட் பண்றதுல மாடு என்ன வரல?
நரங்கன்பட்டி கேடி குரூப்ஸ் விஜய் பிரகாஷ் மாடு எஸ்பி குருமூர்த்தி மாடுப்பா.
மாடை இழுத்துட்டு வாங்க.
லால்குடி தளபதி காத்தான் பள்ளி ஒரு டைனிங் டேபிள்யா.
ஒவ்வொரு மாட்டுக்கும் 10 நிமிஷம் 20 நிமிஷம் ஆனா எப்படிங்க முடிக்கிறது மாட்டு வேடிக்கை? அந்த மாட்டை இதுல இல்லாட்டி வெளியில கொண்டு போ.
ஆடாடாடா
வெளியேற்றுப்பா வெளியேற்றுப்பா.
முக்காணிப்பட்டியே ஆட்டோப்பா. அட்டா டை டை வீரர்கள் எச்சரிக்கை. மாடு வெட்டி விட்டுரு.
நகர செயலாளர் அன்பு மேல் முத்தாள் வழங்கும் ஒரு குக்கரியா.
மாடு மாடை இழுத்துட்டு வா. பின்னாடி அது வெளியேறு.
புறவாடியில மாடு இல்ல. ஒரு அன்பான வீடுகள் புறவாடியில மாடு இல்ல சார். கொஞ்சம் விரைவா அனுப்புங்க சார், ரிக்வஸ்டா கேட்கிறோம். புறவாடியில மாடு இல்ல, கொஞ்சம் விரைவா அனுப்புங்க. வருவாய் திருநர்க்கம் காவல்.
தொட்டாயினூறு இச்சடி ரவீஷ் பேக்கரி வழங்கும் ரொக்க பரிசு.
முக்காணிப்பட்டி சகாயராஜ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்யா அந்த மாட்டுக்கு.
இச்சடி ரவி பேக்கரி காசு பூரா உணவு நீ கொட்டிட்டேரியா. இந்த கொடு. ஆடே அது கிண்ணத்துல சல்லல இருப்பேன். சலார்
எஸ்கே ஏஜென்சிஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்யா.
மாட்டின் பெயர் அருள்.
ஒரு பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவிச்சு.
இல்ல ஒரே ஆள் தெரியும். ஏன்னா இங்கனுக்குள்ள இதாயிடுச்சுல தம்பி விட்டுறாங்க தம்பி. போய் உள்ள போய் ஒளிஞ்சுக்க.